Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து திருக்குறள் அதிகாரம் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திருக்குறள் அதிகாரம் பார்த்தீங்கன்னா ஊக்கமுடைமை. ஓகேங்களா? ஸோ ஊக்கமுடைமையில் இருக்க 10 திருக்குறள், அதனுக்கான பொருள் விளக்கம், சொல் பொருள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி 2 அதிகாரம் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம், ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை. ஸோ இந்த 2 அதிகாரமே நீங்கள் என்ன பார்க்கணும்னு நினச்சோன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம Top 7 Tamil அகாடமியில் நியூவாக டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் Group-4 எக்ஸாமுக்காக. ஸோ பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து PDF வந்து கொடுக்குறோம். டெஸ்ட் பேட்ச் பற்றின ஷெடியூல், டைம் டேபிள் எல்லாமே பார்த்துட்டு சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து ஊக்கமுடைமை அதிகாரம் திருக்குறள் வந்து பார்க்கலாம். வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்க்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். ஓகேங்களா? குறள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குறள், உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையரோ மற்று. உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையரோ மற்று. குறளுக்கான பொருள், ஊக்கம் உடையவரே எல்லாவற்றையும் உடையவர், ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை உடையவர் என்றாலும் உடையவர் ஆக மாட்டார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே உடையவர் அப்படின்றத செல்வத்தை வந்து சொல்கிறாங்க. செல்வம், வசதி வாய்ப்புகள், அதை பற்றி சொல்கிறாங்க. ஊக்கம் அப்படின்றத எதை சொல்கிறாங்கன்னா மன தைரியம், வீரம், இதை பற்றி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஒருத்தர்கிட்ட வந்து ஊக்கம் இருக்குது, ஆனால் மற்ற செல்வங்கள் இல்லை அப்படின்னாலும் அவங்க உயர்ந்தவங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஊக்கம் இல்லாதவற்றை இருந்த எந்த ஒரு செல்வமே வந்து அதற்கான மதிப்பு கிடையாது. இந்த அர்த்தத்தில் தான் இந்த குறள் வந்திருக்கு. மறுபடியும் குறள் படிக்கலாம். உடையர், உடையர் எனப்படுவது, அதாவது செல்வமுடையவர், உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையரோ மற்று. சொற்பொருள் பார்க்கலாம். ஊக்கம் அப்படின்றது மன உற்சாகம், வீரம், தைரியம், எதை வேணாலும் எடுத்துக்கலாம். ஊக்கம்னா மன உற்சாகம். ரெண்டாவது குறள், உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். குறளுக்கான பொருள், ஊக்கமே நிலையான செல்வமாகும், மற்றவையெல்லாம் நிலைத்து நில்லாமல் அழிந்து போகும். ஊக்கம், ஒருத்தர்கிட்ட மன தைரியம், மன உற்சாகம் இருந்ததுன்னா அதுவே நிலையானது, மீதி எந்த செல்வம் இருந்தாலும் அது அழிந்து போகும் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க இந்த குறளில். இன்னொரு குறள் படிக்கலாம். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். சொற்பொருள், உடைமை அப்படின்னா செல்வத்தை வந்து சொல்றாங்க. உடைமை அப்படின்றது செல்வம். நில்லாது என்பது நிலை இல்லாது, நில்லாது என்பது நிலை இல்லாது. நீங்கினா பிரிந்து, நீங்கி என்பதன் பொருள் பிரிந்து. உள்ளம் என்பதன் பொருள் வந்து ஊக்கம், மன உற்சாகம், இது எல்லாமே ஊக்கத்தில் வரும். உள்ளம் என்பது ஊக்கம்.
மூணாவது குறள், ஆக்கம் இழந்தேமென்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஆக்கம் இழந்தேமென்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். குறளுக்கான பொருள், உறுதியான ஊக்கத்தையே தம்முடைய கைப்பொருளாக பெற்றவர்கள் தாம் செல்வம் இழந்த போதும் இழந்தோமே என்று நினைத்து வருந்த மாட்டார்கள். இங்கே ஆக்கம் அப்படின்றத வந்து செல்வத்தை வந்து சொல்கிறாங்க. ஆக்கம் உடைமை எல்லாமே செல்வம் வசதியை வந்து குறிக்குது. ஸோ ஒருத்தர்கிட்ட வந்து ஊக்கம் இருக்குது, மற்ற எல்லாமே வந்து அழிந்து போனாலும் எல்லாமே அழிந்து விட்டது என்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு இருக்காது. அதை நினச்சி வருத்தப்பட மாட்டாங்க அப்படின்ற அர்த்தத்தில் தான் அந்த குறள் வந்திருக்கு. ஓகேங்களா? இன்னொரு திருக்குறள் படிக்கலாம். ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். சொற்பொருள், ஆக்கம்னா செல்வம், கைத்துடையார் அப்படின்னா கைப்பொருளாக கொண்டவர். கைத்துடையார் என்பது கைப்பொருளாக கொண்டவர், ஊக்கத்தை கைப்பொருளாக கொண்டவர். ஓகேங்களா? அல்லாவார் அப்படின்றது கலங்க மாட்டார். அல்லாவார் அப்படின்னா அல்லல்னா துன்பம், அல்லாவார்னா கலங்க மாட்டார், எப்பயுமே கலங்க மாட்டாங்க அப்படின்ற அர்த்தம். நாலாவது குறள், ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவில்லா ஊக்கம் உடையான் உலை. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவில்லா ஊக்கம் உடையான் முளை. பொருள், தளராத ஊக்கம் உடையவனிடம் ஆக்கமானது தானாகவே வழி கேட்டு கொண்டு செல்லும். ஆக்கம் என்பது செல்வம். ஓகேங்களா? ஸோ ஊக்கம் என்பது மனதைரியம், மன உற்சாகம், வீரம். ஒருத்தட்ட மனதைரியம் இருந்தது அப்படின்னா அவங்ககிட்ட செல்வமே வழி கேட்டு கொண்டு செல்லுமா. ஓகேங்களா? அதான் இந்த குறளுக்கான பொருள். ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவில்லா ஊக்கம் உடையான் உலை. சொற்பொருள், ஆக்கம் என்பது செல்வத்தை குறிக்கும். அதர் அப்படின்னா வலி. இங்கே வந்திருக்கு பாருங்க, அதர், அதர்வினாய், அதர்னா வந்து வலி. அசைவு அப்படின்னா சோம்புதல், அசைவுனா சோம்புதல். உழைனா இடத்தில், லாஸ்ட்ல வருதுங்க ஈற்றுச்சீர், உழைனா இடத்தில். அஞ்சாவது குறள், வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. குறளுக்கான பொருள், தண்ணீரின் உயரத்திற்கு ஏற்ப நீர்ப்பூக்கள் வளரும், ஊக்கத்தின் அளவுக்கேற்ப மனிதர்கள் உயர்வார்கள். குறள் வந்து வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. ஸோ நீரில் இருக்க தாவரங்கள் செடிகள் பார்த்திங்கன்னா நீரினுடைய ஆழத்தை பொறுத்து அதனுடைய காம்புகள் உயரமாக இருக்கும். அதுபோல் ஒருவர் மனதில் ஊக்கம் அதிகமாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற அளவுக்கு அவங்க உயர்வும் இருக்கும் அப்படின்றதான் இந்த குறளுக்கான பொருள். ஓகேங்களா? வெள்ளத்தனைய மலர் நீட்ட மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. இதில் வெள்ளத்தனைய அப்படின்றது எதை சொல்கிறாங்கன்னா நீர்மட்ட உயரத்தின் அளவை வந்து சொல்கிறாங்க. வெள்ளத்தனையனா நீர்மட்ட உயரம், மலர் நீட்டம்னா மலர் நீரில் உயர்ந்திருப்பது, மாந்தர் அப்படின்னா மக்கள், மாந்தர்னா மக்கள். ஆறாவது குறள், உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து. குறளுக்கான பொருள், எண்ணுவதை உயர்வாகவே எண்ண வேண்டும். உள்ளுவது அப்படின்னா எண்ணுவது, எண்ணுவதை உயர்வாகவே எண்ண வேண்டும். எண்ணியதை அடையாவிட்டாலும் எண்ணத்தை கைவிடக்கூடாது. ஒருத்தருக்கு லட்சியம் இருந்தது, அது இப்போதைக்கு நிறைவேறலை அப்படின்னா அதை கைவிட்டுறக்கூடாது. ஓகேங்களா? அந்த அர்த்தத்தில் தான் இது இருக்குது. உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ள, நம்ம எதை நினச்சாலும் பெருசாகவே நினைக்கணும். அது அப்போ நடக்காட்டினாலும் அதை கைவிட்டுறக்கூடாது. உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து. சொற்பொருள், உள்ளுவது அப்படின்னா எண்ணுவது, தள்ளினும் தள்ளினும் அப்படின்னா தள்ளி போகிறது, கைகூடாமல் போனாலும். நீர்த்து அப்படின்னா தன்மை உடையது. லாஸ்ட்ல வருது பாருங்க, நீர்த்து அப்படின்னா தன்மை உடையது. தள்ளாமை அப்படின்னா தவறாமை, கைவிடக்கூடாது, கைவிட தவறக்கூடாது. தள்ளாமைனா வந்து தவறாமை. ஏழாவது குறள், சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதையம்பின் பட்டுப்பாடொன்றும் களிறு. சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதையம்பின் பட்டுப்பாடொன்றும் களிறு. பொருள், தன்னுமிடத்தில் தன்னுடம்பில் தன்னிடத்தில் தைத்துள்ள அம்புகளாலே வேதனை அடைந்த போதும் களிறு, களிறுனா யானை, தன் பெருமையை நிலைநிறுத்தும். அவ்வாறே ஊக்கமுள்ளவர் அழிவிலும் தளர மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு குறள் பார்க்கலாம். சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதை அம்பின் பட்டுப்பாடொன்றும் களிறு. ஸோ களிறு மேலே போர்க்களத்தில் அம்பு எய்யப்பட்டாலும் தன் மீது அம்புகள் எய்திருந்தாலும் வலியால் பொறுத்து கொண்டு பெருமையை வந்து நிலைநிறுத்தும். அது மாதிரி ஒருத்தர்கிட்ட ஊக்கம் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அவங்க தளர மாட்டாங்க. ஸோ அதுதான் இதில் களிறு அப்படின்னா யானையை வந்து சொல்கிறாங்க. உறவோர் அப்படின்னா ஊக்கமாகிய மன வலிமை உள்ளவர். உறவோர், உறவோர் உரம், உரம் ஸ்ட்ராங்காக போடுவாங்க இந்த ஆபத்துக்கால மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க. ஓகேங்களா? உறவோர்னா ஊக்கமாகிய மன வலிமை உள்ளவர்கள். ஒல்கார் அப்படின்னா ஒல்கார்னா தளராமல் தன் பெருமையை வந்து நிலைநாட்டுவர். ஓகேங்களா? எட்டாவது குறள் பார்க்கலாம். உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. பொருள், அள்ளி வழங்கும் ஆர்வம் இல்லாத ஒருவர் தம்மை வள்ளல் என பெருமைப்பட்டு கொள்ள வழியே இல்லை. ஸோ தான தர்மம் செய்கிறவங்ககிட்ட தான், தான தர்மம் செய்கிறவங்க தான் என்றைக்குமே உயர்வாக இருப்பாங்க. ஸோ தன்னிட்ட எவ்வளோ செல்வம் இருந்தாலும் அதை அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுன்ற அந்த எண்ணம் இல்லாதவங்க வந்து என்றைக்குமே வந்து பெருமை என்ற நிலையை வந்து அடைய மாட்டாங்க அப்படின்ற அர்த்தத்தில் குறள் வந்திருக்கு. இதில் வள்ளியம் அப்படின்றது எதை சொல்கிறாங்கன்னா வள்ளல் தன்மையை வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? செருக்குனா இருமாப்பு, பெருமிதம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பெருமித உணர்வு. எய்தார் அப்படின்னா வந்து அடைய மாட்டார். எய்தார்னா வந்து அடைய மாட்டார். உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு.
ஒன்பதாவது குறள், பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெருவும் புலிதா குறின். பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெருவும் புலிதா குறின். பரியது அப்படின்னா பெரிய, கூர்ங்கோட்டதுன்னா கூர்மையான. இப்போ பொருள் பார்க்கலாம். குறளுக்கான பொருள், யானை பெரிய உடம்பையும் கூர்மையான கொம்புகளையும் உடையது என்றாலும் புலி தாக்கினால் அதற்கு அஞ்சும். உருவத்தை வைத்து எடை போடக்கூடாது அப்படின்ற அர்த்தம் தான் இந்த குறளில் வந்திருக்கு. யானை பெரிய உடம்பையும் பலமான உடல் பலத்தையும் கூர்மையான கொம்புகள் அதற்கு இருந்தாலும் அதனை விட உருவத்தில் சிறியதான புலி அதை தாக்கினால் அதை பார்த்து அஞ்சும் அப்படின்றதான் இந்த குறளுக்கான பொருள். வெறுவும் அப்படின்னா வெருண்டு பார்க்கும் சொன்னா, ஸோ அது அஞ்சும் என அர்த்தத்தில் வருது. கூர்ங்கோட்டது அப்படின்னா கூர்மையான கொம்புகளை வந்து உடையது. பரியது அப்படின்னா பெரிய உருவம். பரியது பெரியதுன்னா பரியது அப்படின்னு வந்திருக்கனால பெரிய உருவம். ஓகேங்களா? அடுத்தது வந்து 10வது குறள், உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரமக்களாதலே வேறு. உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரமக்களாதலே வேறு. குறளுக்கான பொருள், ஒருவனுக்கு உள்ள செல்வம் என்பது ஊக்கமே. அந்த ஊக்கமாகிய செல்வம் இல்லாதவர் உருவத்தால் மக்கள் போல தோன்றினாலும் மரங்களை போன்றவர்களே என சொல்லியிருக்காங்க. இதில் உரம் அப்படின்றது நம்ம முன்னாடி படித்தோம், வலிமையானவங்க. ஓகேங்களா? ஸோ வலிமை, ஊக்கம், மனதைரியம், இது எல்லாம் வீரம், இதெல்லாமே ஒரே பொருள் தான். ஸோ ஒருவருக்கு ஊக்கம் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து உயர்ந்தவங்க. அதாவது ஒருவனுக்கு செல்வமாக சொல்லப்படுவது அந்த ஊக்கம் தான், தைரியம் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒருவர்கிட்ட வந்து ஊக்கம் இல்லை அப்படின்னா அவங்க பார்ப்பதற்கு மனிதர் மாதிரி இருந்தாலும் ஒருத்தர்கிட்ட தைரியம் இல்லைன்னா அவங்க மரங்களுக்கு ஒப்பாக வந்து கருதப்படுவாங்க அப்படின்றதான் இந்த குறளோட பொருள். இதில் உரம் அப்படின்னா உறுதியான அறிவு, வெறுக்கை அப்படின்னா ஊக்கம், வெறுக்கைனா ஊக்கம். ஓகேங்களா? உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரமக்களாதலே வேறு. அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து ஊக்கமுடைமையில் இருக்க 10 திருக்குறள் தான் பார்த்தோம். ஸோ இந்த 10 திருக்குறளுமே பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், பொருளும் வந்து நம்மளுக்கு ஈஸியாகவே புரியும். அந்த சொல்லும் பொருளும் சேர்த்து படிச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இந்த ஊக்கமுடைமை டாபிக் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். இந்த குறள்லாம் ஈஸியாக இருக்குது. ஸோ ஈஸியாக வந்து படிச்சிடலாம். ஓகேங்களா? நம்ம ஸ்டாண்டர்ட்லேயே வந்து படிச்சுட்டு வந்த குறள் தான். ஸோ நம்மளுக்கு வாசிக்கிறதுக்கும் அவ்வளோ கஷ்டமாக இருக்காது, ஈஸியாக வந்து படிச்சிடலாம். ஸோ திருக்குறள் வந்து டெய்லியும் 10 10 குறள் வந்து படிச்சிருங்க சைட் பை சைடு விளக்கத்தோடு, அது நல்லது. ஸோ மொத்தமாக சேர்த்து வச்சிங்கன்னா கடைசி டயத்தில் நிறையா திருக்குறள் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ படிக்காட்டி என்ன அப்படின்னு அதை அப்படியே விட்டுட்டே போயிடுவீங்க. அதனால் திருக்குறளை நம்ம அதிகாரம் வைஸ் கொடுக்கும் போதே படிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ இந்த திருக்குறள் வந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். கோடிட்ட இடத்தில் நிரப்புக அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு சீர் இல்லாமல் கொடுத்து டேஷ் கொடுத்து கேட்கலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இதனுடைய பொருள் வந்து நமக்கு கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அணி வந்ததுன்னா அணி வந்து கேட்கலாம். இந்த பார்ட்டில் தான் நம்ம திருக்குறள் கொஸ்டின்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்து முக்கியமான டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ்லாம் ரெஃபர் பண்ணலாம். டெஸ்ட் பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து PDF வந்து கொடுத்துருக்கோம். அதை பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.